எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கடகராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையிலே கேதுவினுடைய சஞ்சாரம் ஏப்ரல் 2025 முதல் இருக்கிறது. இது ஒரு 18 மாதம் நடக்கும். இப்போது அதே இடத்திலே செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புத கிரகம். கேதுவோடு இணைவது என்ற காரணத்தினால் மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகளை தரும். ஆனால் சற்று தடம் மாறினால், ஏதேனும் ஒரு விஷயத்திலே தடுமாறினால், சட்டத்திற்கு புறம்பான விஷயத்திலே சிக்கினால் சிக்கலை தரும். கடந்த ஜூன் 7, 2025 முதல் 28 ஜூலை 2025 வரை 51 நாட்கள் இந்த இணைவு இருக்கும். இந்த இணையினுடைய தாக்கம் எப்படி என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷன் ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருந்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு நேயர்களே, இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது ஒரு அற்புத ஆற்றல் நிறைந்த சிம்ம ராசி மண்டலத்தில் நடக்கிறது. சிம்மம் என்றாலே ஆட்சி, அதிகாரம், அது மட்டுமல்ல ஒரு ஆணவத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய போக்கு, விடாப்பிடியாக செயலை செய்து காட்டக்கூடிய தன்மை, இவையெல்லாம் இந்த சிம்ம ராசிக்குள் பண்புகளில் அடங்கும். அரசன் நினைத்தால் அன்றே கொள்வான் என்பார்கள். அது போன்ற அரசினுடைய அற்புத சக்தி வாய்ந்த நிலத்தில வீறு கொண்டு எழக்கூடிய செவ்வாய், செவ்வாயை போன்றே உள்ளிருந்து வேலை செய்து விடக்கூடிய, அந்த வேலை செய்வதென்பது மிகப்பெரிய ஆற்றலை விடுத்து விடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய கேது. இந்த கேது செவ்வாய் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய ஒரு இடத்திலே இணைவது என்பது ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. இது சாதாரணமாக உலகத்திற்கு, அதாவது அரசியல் விஷயங்களிலோ அல்லது பொதுவிலே உலகத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்ட சக்திகளை ஒரு நொடி பொழுதிலே ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை உமிழக்கூடிய அமைப்பு, ஒரு எரிமலை போன்ற அமைப்பு. 1989ற்கு பின்பாக இப்படி ஒரு அமைப்பு இந்த நிலையிலே, அதாவது கேது செவ்வாய் இணைவென்பது சிம்மத்திலே அமைந்திருக்கிறது. இந்த வருடத்தில் 7 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை 2025 வரை கிட்டத்தட்ட 51 நாட்கள் மிகப்பெரிய ஆற்றலை உமிழக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இது மிக சக்தி வாய்ந்த ஒரு கிரக அமைப்பு. இது சாதாரணமாக தொழில் விஷயங்கள், பொருளாதார நிலை, குடும்ப விஷயங்கள், உடல்நிலை, பயணம், பயணம் சார்ந்த விபத்துக்கள், இவற்றையெல்லாம் அசைத்து பார்க்கக்கூடிய மாபெரும் ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, எதிரிகளை துவம்சம் செய்வதற்கு கூட இது அற்புத சக்தியை வெளிப்படுத்தும். ஆனால் சில கவனத்தோடு இருக்க வேண்டும். சிறு கவன சிதறலும் கூட மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வெளிப்பாடு என்பது ஒரு பிரச்சனையை தந்துவிடக்கூடியதாய் அமைக்கும். சாதாரணமாக ஒரு பெட்ரோல் என்பது ஆற்றலை உள்ளடக்கி இருக்கும். அதை பயன்படுத்தி நாம் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் அதே ஒரு பெரிய அளவிலே ஒரு டேங்கர் நிறைந்த ஒரு பெட்ரோல் காரணமே இல்லாமல் திடீரென்று ஏதோ ஒரு விஷயத்திலே அது வெடித்து சிதறும் போது தரக்கூடிய ஆற்றல் என்பது மிக பெரிதாய் இருக்கும். உலக அளவிலே அரசியல் தலைவர்களினுடைய திடீர் மரண செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு, அல்லது எங்கேனும் மிகப்பெரிய ஒரு வெடிப்பு, தீவிரவாத தாக்குதல், இல்லை என்றால் திடீரென்று ஏதோ ஒரு ஆற்றல் உமிழக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட நெருப்பு தீ ஜுவாலையின் காரணமாக உயிர் சேதம் என்றெல்லாம் இந்த நிலை தந்திருக்கிறது. 1989 கூட இது போன்ற பல நிலைகளை நாம் காண முடிகிறது. திடீர் என்று விமானங்கள் விழுந்து அதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த விமானத்தை சந்தோஷமாக இயக்க தேவைப்படக்கூடிய அந்த பெட்ரோல், அந்த ஆற்றல், அந்த திரவ பொருள், அந்த ஃபியூவல் எரிபொருள், அதுவே மொத்தத்தையும் சூழ்ந்து ஒரு நொடி பொழுதிலே அப்படியே மாபெரும் ஆற்றலாக மாறினால் அது ஒரு சிதறம் சீற்றத்தை தந்து விடுகிறது. ஏன் சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கட்டுப்படுத்தி மடைமாற்றி எரிமலை உமிழக்கூடிய ஆற்றலாய் இருக்கக்கூடிய இந்த நிலைகளை வெற்றிக்கான வழிகளாய் எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி அதைத்தான் இந்த பதிவிலே உங்களுக்காக சொல்ல காத்திருக்கின்றேன். இப்போது உங்களுடைய இலக்குகளை, செயல்பாடுகளை ஆன்மீக ரீதியிலே நம்பிக்கை வைத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் எல்லாவற்றிலும் பூரண ஒழுக்கத்தை எதிர்பார்க்கும். பூரண ஒழுக்கம், ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின், செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்தால் சிக்கல் தராத ஒரு நிலை வெற்றியை தந்துவிடும். அதற்கு உத்வேகத்தை தருவதற்கு, உள்ளிருந்து மாபெரும் ஆற்றலை தருவதற்கு, அந்த கரேஜ் தருவதற்கு இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாபெரும் கிரகம் என்று சொல்லலாம் கேது. கண்ணில் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு லென்ஸ் இருக்கிறது. அந்த லென்ஸ் வழியாக சூரிய கதிர் வரும்போது கீழே எதை வைத்தாலும் எரிந்துவிடும். அதுபோன்று ஆற்றலை குவித்து அற்புத மடைமாற்றம் செய்யக்கூடியதுதான் இந்த கேது. ஏற்கனவே ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்துல ஆற்றலை குவித்து உள்ளிருந்து வேலை செய்ய வைக்கக்கூடிய கேது.
இந்த கேதுவை மட்டும் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால், அதாவது மைண்ட்லெஸ் என்று சொல்வார்கள், சிந்தனையே செய்யாமல் அழிவு சக்தியை வெளிப்படுத்திவிடும். யோசிக்காது, இயற்கை யோசிக்காது. நாம் செய்த தவறுக்கு இயற்கை யோசிக்காது தரக்கூடிய தண்டனை என்பது கர்ம வினை பயனை தந்து மோட்சத்தை தந்து இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு விடுதலையை தந்துவிடும், பிரிவுகளை ஏற்படுத்திவிடும். பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் என்று சொல்வார்கள். பூர்வ ஜென்ம வினை என்றாலும் சரி, இந்த ஜென்மத்திலே செய்யக்கூடிய சிறு தவறுகள் ஆகையினாலே உங்கள் வேலைகளிலே மிகப்பெரிய ஒழுக்கம் என்பது நிச்சயமாக தேவை. இந்த செவ்வாயினுடைய ஆற்றல் அப்படி, செவ்வாயினுடைய ஆற்றலோடு இந்த கேதுவினுடைய உள்ளிருந்தே மிக பிரம்மாண்டமாக மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. அது ஆக்கமானாலும் அழிவானாலும் சரி. அதனால் கேது ஒவ்வொரு கிரகத்தோடு இணையும் போது ஒவ்வொரு தன்மையை தரும். இந்த செவ்வாய் கேது என்பது எக்ஸ்ப்ளோசிவ் எனர்ஜி, வெடித்து சிதறக்கூடிய மாபெரும் சிறப்பான ஆற்றல், போர்க்குணம், இவையெல்லாம் தந்துவிடக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் என்பது செயல்பாட்டிற்கான, ஆற்றலுக்கான, அதே முரண்பட்ட போராட்டத்திற்கான, போர்க்குணத்திற்கான, அதே சமயத்திலே பண்பும் பாசமும் தரக்கூடிய, அன்பும் நேசமும் அன்புக்கரமும் காப்பாற்றக்கூடிய அந்த நிலைகளையும் தரும். கேது ஒரு திடீரென்று உள்ளிருந்து ஒரு கர்ம வினை பயனை தந்துவிடும். ஏதேனும் செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக இப்போதோ அல்லது இதற்கு முன்போ இந்த வாழ்க்கையிலே தவறு இருந்தால் அதை சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்பை இழந்திருந்து மீண்டும் அதை வாய்ப்பை பெற்றாலும் மீண்டும் மீண்டும், அதாவது கவலையே படாமல், லெத்தார்ஜிக் அட்டிடியூட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, இஷ்டத்திற்கு செயல்பட்டால் அது நல்லதல்ல. இது ஒரு நல்ல தீ அல்ல, நாச தீயாய் சில நேரங்களிலே ஏற்படுத்திவிடும். எரிமலை போன்ற சீற்றத்தை ஏற்படுத்தும். சூரிய வெடிப்புகள், சோலார் பிளாஷ், சூரியனிலிருந்து வெளிப்பட்டு பூமிக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். நீருக்குள் மாபெரும் வெடிப்பு ஏற்பட்டால் அது தென்னக நிலைகளை பாதிக்கும். அதாவது சதர்ன் டைரக்ஷன்ஸிலே, பூமியினுடைய சதர்ன் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய தென்பகுதியை பாதிக்கும். ஒரு சுனாமி 2004 வந்ததல்லவா, அது போன்ற ஒரு பேராற்றல் எங்கோ எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது அந்த ஆற்றலை வேறு ஒரு இடம் உணர்ந்து மனித குலத்திலே சில அழிவுகளை தந்ததல்லவா, அது போன்ற நிலைகளுக்கு கூட காரணமாகும். விமான விபத்துக்கள், கப்பல் விபத்துக்கள் எல்லாம் திடீரென்று மனிதனுடைய சிறு சிறு தவறுகளால் தான் இது ஏற்படும். அதனால்தான் ஒழுக்கம், டிசிப்ளின் இல்லாத நிலையில ஏற்படும். படைத்தலைவர்கள், மத தலைவர்கள் இவர்களுடைய நிலைகளிலே திடீரென்று ஏதேனும் ஒரு மறைவு செய்தி, இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல், இதனால் உலகிலே சில தடுமாற்றம் எல்லாம் நிகழும். அது மட்டுமல்ல, உறவு முறைகளிலே சிக்கலை ஏற்படுத்தி தரும். அது நல்லதாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய உறவு போன்று இருக்கும், அதிலே ஒரு சிக்கல். ஏனென்றால் இந்த காலத்திலே, சமகாலத்திலே சுக்கிரனும் இந்த செவ்வாய் மற்றும் கேது இணைவும் 1 5 5 9 என்ற அந்த நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகையினாலே ரிலேஷன்ஷிப்பில் உண்மை இருக்க வேண்டும். உண்மைக்கு அப்பாற்பட்ட உறவுகளாக இருக்கிறது. பேச்சுவார்த்தை என்று ஈடுபடுகிறீர்கள் ஒரு பிரச்சனைக்கு, அந்த பேச்சுவார்த்தை என்று ஈடுபடக்கூடிய பிரச்சனையிலே உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்தால் அழிவென்பது நிச்சயம் என்பது இதனுடைய அர்த்தம். அதற்குத்தான் இந்த 1 5 என்ற இந்த நிலையில கவனம். அது மட்டுமல்லாமல் ராகுவினுடைய நேரடி பார்வையை இந்த கிரக இணைவு செவ்வாய் கேது கூட்டணி பெறுகிறது என்பது மிக முக்கியம். அதனால் எதையுமே பிரம்மாண்டமாக்கிவிடும். சாதாரண ஒரு பொறி, தீப்பொறி, அது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உமிழ்ந்து சிக்கலை தரும். அதனால் கவனம். இப்போது ரகசிய விஷயங்களில வெற்றி பெற முடியும். எந்த நிலை உங்களுடைய ஜாதகத்திலே இந்த நிலை அமைகிறதோ அதில் ரகசிய செயல்பாடுகள், திடீர் மாற்றம் இவையெல்லாம் இருக்கும். மேலும் கடகராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையில நிகழக்கூடிய இந்த மிக ஆற்றல் பொருந்திய இந்த இணைவு என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் நிலைக்கு செவ்வாய் அதிபதி, 10ஆம் நிலைக்கும் அதிபதி. 5 10ற்கான அதிபதி இரண்டில இருப்பது என்பது ஒரு தொழில் ரீதியாக, கைப்பணம் ரீதியாக, அல்லது உங்களுக்கு வரவேண்டிய, அதாவது ஏதேனும் இதற்கு முன்பு நீங்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியம், இந்த வாழ்க்கையிலும் சரி முன் வாழ்க்கையிலும் சரி, அந்த விஷயங்களை எல்லாம் இப்போது ஒரு நல்ல சாத்வீகமான எண்ணத்தோடு பாசிட்டிவ் டைரக்ஷனில் நீங்கள் திங்க் பண்ணும்போது, யோசிக்கும் போது அது மிகப்பெரிய வெற்றியாய் அமையும். இந்த கடகராசி மண்டலத்திற்குள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் என்ற இந்த 3 நட்சத்திரங்களுடைய 9 பாதங்கள் என்பது அமையும். இங்கு உங்களுடைய அற்புதம் என்னவென்றால், இந்த இடத்திலே, அதாவது கடகராசி மனையிலிருந்து பார்க்கும்போது மனதை ஒருநிலைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். இன்று ஒரு சிந்தனை, நாளை ஒரு சிந்தனை என்று இல்லாமல் ஒரு லாங் டேர்ம் கோலை தேர்ந்தெடுக்க வேண்டும். சட்டு சட்டென்று உங்களுடைய மனதை மாற்றிக்கொண்டிருக்க கூடாது. அப்படி இல்லாமல் ஒரு முக்கிய விஷயத்தின் மீது ஒரு ஆழ்ந்த ஒரு பற்றோடு, அந்த பற்று என்பது நேர்மறையான பற்றாக இருக்கும் போது இந்த 5 10 இடத்திற்கான அதிபதியான அந்த செவ்வாய் இரண்டாம் இடத்துல கேதுவோடு இணைந்திருப்பது என்பது ஒரு அற்புத ராஜயோகத்தை தரும். கல்வியில் வெற்றி உண்டு. நீங்கள் தவிர்க்க வேண்டியது முன்கோபம், கோபம், முரட்டு சுபாவம் அல்லது சாத்வீகமாக பேசும்படியாக பேசிவிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு வெறுப்புணர்வையோ பழி உணர்வையோ வைத்திருந்தால் அது எக்ஸ்ப்ளோசிவ் விஷயங்களை, அதாவது மிகப்பெரிய இந்த சிதறல் போன்ற சிக்கல்களை எல்லாம் தந்துவிடக்கூடிய அமைப்பு. மேலும் சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது அது இல்லத்து உறவுகளானாலும் சரி, அல்லது உங்களுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்ட உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவு அல்லது எப்படிப்பட்ட உறவு நிலைகளாக இருந்தாலும், நட்பு உறவு எதுவாக இருந்தாலும் இனியவை பேச வேண்டும், உண்மையை பேச வேண்டும். வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். இதே சமகாலத்துல ஜூலை 13 உங்களுடைய ராசிக்கு இப்போது 9ஆம் இடத்துல பாக்கிய சனியாக இருப்பவர் வக்கரம் பெற்று மீண்டும் அஷ்டம சனி போன்ற நிலையை எடுப்பார். ஆகையினால் சற்றும் சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தில ஒரு நெருக்கடியின் காரணமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு உணர்ச்சிக்கு இடம் கொடுத்து தடுமாறினாலும் கூட தடம் மாறினாலும் கூட சிக்கல். அதனால்தான் தடுமாறாதீர்கள், தடமாறாதீர்கள். அனல் கக்கும் கேது செவ்வாய் இணைவு என்று உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இது மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து ஒரு ஆற்றலை வெளிப்படுத்திவிடும். ஏதேனும் இதற்கு முன்பு செய்த தவறுகளிலிருந்து ஒரு பிரச்சனை வந்துவிடும். ஆகினாலே பிரச்சனைகளை சீர் செய்து சிறப்பாக இருப்பதற்கான வழி என்ன என்பதை பார்க்க வேண்டும். வாகன பயணங்களிலே கவனம். நெருப்பு சார்ந்த விஷயங்கள் இதிலும், அதாவது ஆற்றலை உமிழக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தொழிலாக இருந்தால் அதிலே கவனம். குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நலம் என்பது பாதிக்கப்படக்கூடிய, குறிப்பாக இரத்த அழுத்தம் போன்றவை ஏதேனும் ஏற்பட்டால் உடனடியாக தகுந்த மருத்துவரை பார்ப்பது சரி. கை வைத்தியம் பார்க்கிறேன் என்று அலட்சியப்படக்கூடாது. ஏதேனும் ஒரு மாற்றம் என்பது இருக்கும். இதற்கு முந்தைய உங்களுடைய முதலீடுகளிலிருந்து ஏதேனும் தனலாபம் எதிர்பார்த்தால் இப்போது வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் பண விஷயங்களிலே திடீரென்று வருவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. ஏனென்றால் இது எதை அதிகப்படியாக நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ பாதிக்கும் என்றால் இந்த செவ்வாய்க்கு அது இணைவு இரண்டாம் இடத்துல உங்களுடைய பணநிலை பைனான்ஸை தான். ஆகினாலே அதிலே கவனம், உடல் நலத்திலே கவனம். வேறு ஊருக்கு மாற்றலாகக்கூடிய அமைப்பு நிச்சயம் உண்டு. உடல் பிரச்சனைகளுக்கு உடனடியாக ஆரோக்கியத்திற்கான வழியை பாருங்கள். அதே சமயத்துல எந்த ஒரு விஷயமும் தானாக சரியாக நடக்கும் என்று அலட்சியமாக இருந்தீர்கள் என்றால் சற்று சறுக்கல்களை தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். விநாயகர் வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு சூரியன் வழிபாடு ஏற்றத்தை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே உக்ர தெய்வ சன்னிதானங்கள், பெண் சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். அன்பு நேயர்களே, கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிட்டு தொடர்ந்து இணைந்த ஆதரவு தருவீர். சப்ஸ்கிரைப் செய்வீர். நன்றி.